ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிரீத்தி வந்து காரில் வந்துட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க கிட்ட ஃபோன் பேசிட்டே வராங்க. பொன்னியும் சக்தியும் காட்டுறாங்க. ரூஃப் ஸ்டார் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்காங்க. பொன்னி வந்து எல்லாமே சுற்றி பார்க்குறாங்க. எல்லாமே குட்டி குட்டியாக அழகாக இருக்குங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து பொன்னியை பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருக்கிட்டையும் நீ அன்பாக இருப்ப, யாருக்குமே எந்த கெடுதலும் நினைக்க மாட்டேன், எல்லாருக்குமே நம்ம பார்த்து பார்த்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பொன்னி வந்து சந்தோஷப்படுறாங்க. ஷூட்டிங் ஸ்டார் அப்போ வந்து போகுது. சக்தி வந்து ஏதாவது வேண்டிக்கோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து சொல்கிறாங்க, எப்பவுமே சக்தி கூட பக்கத்துலேயே நான் அவளோட மனைவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சக்தி வந்து என்ன வேண்டிக்கிட்டேன்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னி வந்து வேணுனதே நினச்சி பார்க்குறாங்க. சக்தி வந்து சொல்கிறாங்க, நீ நினச்சது கண்டிப்பாக நடக்கும், அது நானே ஒரு நாள் கண்டுபிடிப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பொன்னி வந்து கேட்குறாங்க, அன்னைக்கு கொடைக்கானல்ல இதேமாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டு வந்தீங்க, ஏதோ சொல்ல வந்தீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து கேட்குறாங்க, அன்னைக்குமே ஏதாவது ஃபோன் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து பொன்னியை லவ் பண்ணுறேன்னு சொல்ல வராரு. அதுக்குள்ளே பொன்னியோட மொபைல் ஃபோன் அடிக்குது. ஜெயா வந்து கால் பண்ணியிருக்காங்க. பொன்னி எடுத்து பேசுகிறாங்க. ஜெயா வந்து எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி கிட்ட ஃபோனை கொடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி ஃபோன் வாங்கி பேசுகிறாரு. எங்கே இருக்கீங்க, சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தியும் பொன்னியும் கிளம்புறாங்க. Thank you.